வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துக்கிட்டு நம்ம எங்கே நிற்கோம்னா மூக்கையூர் கடற்கரையில் தான் நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாவே பயங்கர காற்று, மீன் பிடிக்க யாருமே போகலை. இப்போ தான் கொஞ்சம் காற்று அயர்ந்திருக்கு. காற்று அயர்ந்ததுக்கப்புறம் வந்துக்கிட்டு நம்ம கடற்கரையில் நின்று பேசுகிறோம். இந்த பயங்கர காற்று அடிக்கும்போது கடலில் வந்துக்கிட்டு அதிக அலை இருக்கும். அலை வந்து இந்த அலை கரைய ஆரம்பிக்காது, ரொம்ப ஆழத்துலேருந்து அந்த அலைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அலைகள் வரும்போது கடல் மேலே என்ன பொருள் என்ன இது கிடந்தாலுமே அதை கரை கொண்டு வந்து ஒதுக்கிரும். அதே அதிகமாக காற்றடிக்கும் போது வந்துக்கிட்டு காற்று அமைதியாக இருந்தால் அப்படியே கடல் பார்க்குறதுக்கு ஊதா கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். அதிகமாக காற்று அடிச்சிருச்சுன்னா அதிகமாக கடல் கலங்கி அப்படியே அந்த கம்மா தண்ணி மாதிரி ஒரு செம்மணல் கலரில் அந்த கலர் கொடுத்துரும். அப்படித்தான் இப்போ இருக்குது. இப்போ கொஞ்சம் அயர்ந்து வந்தனால மறுபடியும் அந்த ஊதா கலர் வருது அந்த கடல். ஆனால் எவ்வளோ பாசி வந்து கரை ஒதுங்கியிருக்குன்னு பாருங்க. ஏன்னா இந்த காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கடல் கிண்டும் போது அந்த கடலுக்கு தரையில் வளர்ந்துருக்கிற தரை வந்து இலக்கம் கொடுத்துரும். அந்த தரை இலக்கம் கொடுத்து அந்த காற்றுக்கு ஏற்ற மாதிரியே கீழேயும் அந்த புழுக்கம் அதிகமாக இருக்கிறனால கடல் தரையில் வளர்கிற பாசி உள்ள அப்படியே பிஞ்சு கரையை வந்துடும். எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. அந்த கல்லுலேருந்து ஆரம்பிச்சு இங்கே பாருங்க. இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு கிளப்பி காமிக்கிறேன் பாருங்க. இது உள்ளவே பாசி தான் பார்த்தீங்களா? அப்படியே இந்த இலக்கத்தில் கும்பலாக இருக்குது பார்த்தீங்களா? இது உள்ளவே பாசி தான். பாருங்க, எல்லாமே பாசி தான். இங்கே பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. கடலில் கிடந்த எவ்வளோ பிளாஸ்டிக்லாம் அப்படியே கரை ஒதுங்கியிருக்கு பாருங்க. இந்த பாருங்க, கடலில் நம்ம போடுற குப்பைகள் எல்லாமே கரை ஒதுங்கியிருக்கு. இந்த மாதிரி காற்று வந்து அடிக்கும்போது கடலை சுத்தப்படுத்துறதுக்கு கூட சொல்லலாம். அந்த குப்பையெல்லாம் கரை ஒதுங்கிருச்சு. அதிக பிளாஸ்டிக்னால வந்து மீன் இனங்களுக்கு ரொம்பவே ஆபத்து இருக்குது. ஆனால் கடலில் நம்ம யூஸ் பண்ணுற டம்ளர்லேருந்து நம்ம என்ன யூஸ் பண்ணாலும் அதை கடலில் தூக்கி போட்டுறோம். அதனால அது வந்துக்கிட்டு கடலுக்கு ஆபத்தாக இருக்குது. இப்போ எல்லாமே கரை ஒதுங்கிட்டு டோட்டலாக எவ்வளோ பாசி கிடக்குன்னு பாருங்கள். இதில் உங்களுக்கு இன்னொரு பாசி காட்டுறேன் பாருங்க. இந்த பாசி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாசி தான் அதிகமாக விற்பனைக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த பாசியை வந்து ஏதோ இதுலேருந்து நிறைய அந்த சாயங்கள் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. இதை காய போட்டு எடுப்பாங்க. இதை வந்து பெண்கள் வந்து கடலுக்குள்ளே போய் இந்த பாசியை வந்து எடுப்பாங்க. இது வந்து எங்கள் ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸ். பெண்கள் போய் அந்த பாசி எடுக்கிறது பெண்களுக்கு ஒரு தொழில். ஆனால் அவங்க ஆபத்து, கடலுக்குள்ளே போய் முங்கி முங்கி எடுப்பாங்க. எடுத்து அவங்க வந்து இதை காய போட்டு விற்பாங்க. இந்த இருக்கு பாருங்க. இதை நாங்கள் வந்து சொடக்கு பாசின்னு சொல்லுவோம். சின்ன பிள்ளையில எடுத்து இதை இப்படி சொடக்கு போடுவோம். இப்போ பாருங்க, எங்கள் ஐயோ ஊறி போயிருக்கு, அதனால சவுண்டு கேட்க மாட்டேன். பார்த்தீங்களா இப்போ கேட்கா? சின்ன பிள்ளையில எடுத்து நாங்கள் சொடக்கு போடுவோம். சவுண்டு கேட்க நல்லா இருக்கு. எங்கள் சியான்றா பாப்பா மணக்கு நான் அன்றைக்கி போட்டுக்கிட்டு இருந்துச்சு.
பார்த்தீங்களா? இது சொடக்கு பாசின்னு சொல்லுவோம். இதுலேயே இருக்குது. இந்தா பாருங்க, மிதக்கிற பொருள் எல்லாமே வந்து இறங்கியிருக்கா. இந்த பாருங்க, பிளாஸ்டிக்கு, இந்த பிளாஸ்டிக்கு இதெல்லாம் வந்து இறங்கியிருக்குல்ல. இது வந்து மிதக்கிற கல். இந்த கல் வந்து தண்ணியில் போட்டால் மிதக்கும். இந்த கல்லுமே நிறைய கரையை ஒதுங்கியிருக்கு. தாரும் நம்ம இதை வந்து நிறைய பேர் அதிசயம் சொல்லி நிறைய இடங்கள்ல சொல்கிறாங்க. ஆனால் இது கடல்களில் எப்பவுமே கிடக்கிற, அதிகமாக கிடக்கக்கூடியது. கடை அப்படியே மிதந்து வருவாங்க. இந்த மிதக்குது பார்த்தீங்களா? இது வந்து கடல்ல வந்து இது ஒரு வகையான பாரு, அந்த மிதக்கும் பாரு. இது வந்து அந்த காற்றுல உடஞ்சி கரை வந்துருச்சு. இந்த இருக்கு கல்லுன்னா நேரா தரையில கிடக்கும், இது மிதந்து வருது பாருங்க.
காப்பி போடலாம், தர்மக்குளம் பதிலாக இதை போடலாம். வேற லெவலில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்க. என் பழத்துக்கு உடைக்க
நல்லா ஸ்டாண்டா மாதிரி தான் இந்த இருக்கு பாருங்க. இதில் வந்து அப்படியே சின்ன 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 சின்னதாக அப்படியே ஓட்டை மாதிரி இருக்குது. அந்த எலும்புகள் இருந்தால் மச்சு போனால் எப்படி இருக்கும், எலும்பு மச்சு போனால் அந்த மாதிரியே இருக்குது இந்த கல். இது வந்து நாங்கள் மூரைன்னு சொல்லுவோம், அப்படியே மாவு மாதிரி போகும். இந்த கல்கள் தான் மிதக்கும் கல், அதிசய கல் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல சொல்கிறாங்க. இது அதிசயம்லாம் கிடையாது, கடவுள் படைப்பில் இது ஒன்று. இதில் எந்த அதிசயம்லாம் கிடையாது. சில பொருள்கள் சில மாதிரி தான், சில பொருள்கள் இப்படி தான் இருக்குன்னு கடவுள் உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த உருவாக்குனது தான் இது. இந்த கல் வந்து தண்ணிக்கு கீழே அடியில் வளரும். பூமி கடலில் வந்து வளரக்கூடிய ஒரு கல். அது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி அதிக காற்றுகள் அதிகமாக அலைகள் வர்ற டயத்தில் அந்த கல்லுகள் வந்து உடஞ்சி அப்படியே அது கீழே வளர்ற வரைக்கும் அது ஸ்ட்ராங்காக இருக்கும். அது உடஞ்ச உடனே தண்ணிக்கு மேலே அப்படி மிதந்து வந்துடும். மிதந்து வந்ததுக்கப்புறம் வந்து கரை வந்து ஒதுங்கிரும். இப்போ பாருங்க, இது ரெண்டு, இப்போ ஒன்று ரெண்டாக மாற்றியாச்சு. இப்போ ரெண்டையுமே தண்ணியில் ஏறிடும், ரெண்டுமே மிதக்கும் பாருங்க, ரெண்டுமே மிதக்கும் பாருங்க. சூம் பண்ணு, தெரியுதா? ஆ, பக்கத்தில் போ. இப்போ பாருங்க, நம்ம அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோம் கடற்கரை வரத்துல, அங்கேருந்து அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே ஒரு கல் வந்து கரை ஒதுங்கி கிடக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கல் வந்து நிறைய கரை ஒதுங்கி கிடக்கும். ஏன்னா இப்போ காத்தடிச்சனால நிறையா கடல்லேருந்து உடச்சிட்டு வந்திருக்கும். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கல் ரொம்பவே லேசாக இருக்கும், ஆனால் கல் தான் இது. இதை வந்து நாங்கள் மூரக்கற்கள் அப்படின்னு சொல்லுவோம். மிதக்கும், கடலில் மிதக்கும். வாங்க அம்பா.
நம்பலைன்னா உங்களுக்கு இதையும் நான் டெஸ்ட் பண்ணி போடுறேன். நம்ம இதெல்லாம் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவோம், இது இந்த கல்லெல்லாம் மிதக்கிற கல் அப்படின்னு. இதே மாதிரியே வேற கல் இருக்கும், அது மிதக்காது, இப்படியே தான் இருக்கும், ஆனால் அது வெயிட்டாக இருக்கும். உருட்டுக்கல், அதை உருட்டுக்கல் நாங்கள் சொல்லுவோம், நல்லா உருளையாக இருக்கும். இப்போ பாருங்க, இதையும் தூக்கி போடுறேன் பாருங்க. பாருங்க எப்படி சும்மா தர்மாக்கோல் மாதிரி மிதக்குது பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, என் கையில் வந்துட்டு ஒரு சுண்ணாம்பு கல், ஒரு உருட்டுக்கல், ஒரு மிதப்பு கல், ஒரு தர்மாக்கோல். பாருங்க, உங்களுக்கு தர்மாக்கோல் மாதிரியே இது மிதக்கும். இது ரெண்டும் தாரும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நாளையுமே போட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு சொல்கிறக்காண்டி தான். இந்தா பாருங்க, தர்மாக்கோல் போகவே இல்லை காத்துக்கு. அந்த ரெண்டு கல்லும் தாந்துருச்சு பாருங்க. பாருங்க, இந்த பாருங்க, அப்படியே மிதந்து வந்துருச்சு. உங்களுக்கு ரெண்டையும் ஒன்றா வச்சு காமிக்கிறேன். ஆனால் தர்மாக்கோல் ரொம்ப லேசாக இருக்கும், இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இதனால காற்றுக்கு இது போக மாட்டேங்குது, இது காற்றுக்கு போகுது, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ பாருங்க, ஆனால் அப்போ அந்த கருங்கல் ரெண்டையும் காணும், அந்த சுண்ணாம்பு கல்லையும் உருட்டுக்கல்லையும் காணும். இதுதான் இந்த மிதப்பு கல். இதை வந்துக்கிட்டு திரும்ப நம்ம ஆழத்திலே வீசிடுவோம். எப்படி மிதக்குது பாருங்க, தெரியுதா? போயிட்டு. ஆனால் தர்மாக்கோல் நம்ம இவ்வளோ வேகமாக வீச முடியாது. இப்போ அது எவ்வளோ தூரம் போச்சு? இப்போ அதை வந்து காற்றை எதிர்த்து அவ்வளோ தூரம் போச்சு. ஆனால் இதே தர்மாக்கோலை நம்ம காற்றை எதிர்த்து வீசினோம்னா பாருங்க, இதை விட்டு கடரில். ஆனால் எவ்வளோ தூரத்தில் வீசினோம் பாருங்க, கரை வந்து ஒதுங்கிட்டு பாருங்க. நம்ம எவ்வளோ தூரம் வீசினாலும் கொஞ்ச நேரத்தில் கரை வந்து ஒதுங்கிடும். இப்போ நான் வீசுறேன் பாருங்க, ஒரு பேத்தை வந்து கரை ஒதுங்கிக்கிட்டு இருக்கு. என்ன நல்லா தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளாடலாம். அது நம்ம வீச, அது கொண்டு வந்து நம்ம கையில் கொடுக்க, அது மாதிரி வீச. சரி, இது வந்து கரையை தான் இருக்குன்னு சொல்லுது. கரையை தூக்கி போட்டுருவோம், வாங்க போவோம்.